ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பருப்புகளின் பெயர்கள் போட சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லியிருந்தீங்க. இப்போ பருப்புகளின் பெயர்கள் பார்ப்போம். தாள் அப்படின்னா பருப்பு, பருப்புகள் அப்படின்னா தாளோங். நம்ம சிங்குலர் ப்ளூரல் ஃபார்முலாவில் பார்க்கும்போது நம்ம பார்த்துருப்போம். ப தாளோங்கே நாம் பருப்புகளின் பெயர்கள். துவரம் பருப்பு, அது துவர்தாள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம துவரம் பருப்புன்னு துவர் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஹர்ஹர் தாள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹர்ஹர் தாள் கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்டால் நமக்கு தெரியலன்னு சொல்லாமல் இருக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சொல்கிறோம். துவர் தாள்னே நம்ம சொல்லிடலாம் ஈஸியாக. அர்ஹர் தாள் அப்படின்னா துவரம் பருப்பு, துவர் தாள் அப்படி நம்ம ஈஸியாக சொல்லலாம். உளுந்தம் பருப்பு உடத்தாள், உளுந்தம்பருப்பு. பாசிப்பருப்பு துளி மூங்தாள். பாசிப்பயறு சாபூத் மூங்தாள். சிகப்பு பருப்பு, இந்த மைசூர் பருப்புன்னு சொல்லுவாங்கள்ல, முத சிகப்பு பருப்பு, துவரம் பருப்புலேயே சிகப்பு பருப்பு, அதான் மசூர் தாள். வெள்ளை கொண்டை கடலை, அதான் சுண்டல். சுண்டல் நம்ம சொல்லுவோம், கொண்டக்கடலை அப்படின்னு சொல்லுவோம். வெள்ளை சுண்டை கொண்டை கடலை, வெள்ளை சுண்டல். காபூலி சனா. கருப்பு கொண்டை கடலை, காலா சனா. காலானா கருப்பு, காலா சனா. தட்டை பயறு லோபியா. நரிப்பயிறு மோட் அப்படின்னு சொல்லலாம், மடக்கி தாள் அப்படின்னு சொல்லலாம். மொச்சை பயிறு அப்படின்னா சேம் அப்படின்னு சொல்லலாம், வல் அப்படின்னு சொல்லலாம். மொச்சை பயிறு. நிலக்கடலை அப்படின்னா முங்பலி அப்படின்னு, நிலக்கடலையை வந்து முங்பலி. சோயா பீன்ஸ் அப்படின்றத சோயா பீன், நம்ம பீன்ஸ் எஸ் சேர்க்காம சோயா பீன் அப்படின்னு சொல்லலாம். பச்சை பட்டாணி அப்படின்னா மடர் அப்படின்னா பச்சை பட்டாணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஏதாவது பருப்புக்கள் ஏதாவது விட்டுருந்துச்சுன்னா அது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். யார் யார் கொண்டை கடலைன்னு சொல்லுவாங்க, சுண்டல்னு சொல்கிறோம் அப்படின்னு ஏதாவது நீங்கள் வித்தியாசப்படுத்தி சொல்லணும்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you, bye, thank you for வாட்சிங்.